கஞ்சா போதை அப்படின்னு உலகத்தில் உள்ள கெட்ட பழக்கம் அத்தனை வந்து இந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு போற பொம்பளை பிள்ளைங்க நம்ப மாட்டேங்க. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி எங்கேயோ பெண்கள் மதம் இருந்திருக்கு, ஒரு கடை இருந்திருக்கா, பீர் கடை. பிள்ளைய சும்மா இருக்க முடியாது, பொம்பளை பிள்ளைய வேற ஐயோ பீரை குடிச்சு விட்டு அடிநாக்கில் ஊறுகாய் சப்பிக்கிட்டு போகுது. இந்த இந்த நாடு உருப்படுறதுக்கு வழி இருக்கா? நல்லா யோசிச்சு பாருங்க. அதனால தாய்மார்களே, நம்ம வருங்கால சந்ததியினர் வாழணும்னா நீங்க தான் நம்மளுடைய பெண்ணுகளை பிள்ளைகளை கண்டிப்பு வளர்க்கணும். அந்த கண்டிச்சு வளர்க்கறதுக்கு நீங்க சொல்லலாம், எங்களுக்கு ஏது காசு, இந்த சண்டால ஆட்சியில வறுமை ஒரு கீழே விட்டுட்டானே, அதிமுக எப்ப வரும், ஆட்சி எப்ப மலரும், அவங்க என்னென்ன கொடுத்தாங்க அம்மா, ஆடு கொடுத்து மாடு கொடுத்து வீடு கொடுத்து சைக்கிள் கொடுத்து லேப்டாப் கொடுத்து என்னென்னமோ கொடுத்து இந்த நாடே செழிக்கணும். அம்மா எந்த திட்டத்தை போட்டாலும் பெண்களை சுற்றி சுற்றியே வரும். பெண்களை அம்மாக்கு வந்தவொடனே என்ன சொன்னாங்க, பெண்கள் கஷ்டப்படக்கூடாது, 20 கிலோ அரிசி கொடுத்து கிரைண்டர் மிக்சி ஃபேன் கொடுத்தாங்க. இதே கிரைண்டர் கருணாநிதி குடும்பம் கொடுத்துருந்தா என்ன ஆகும்? கிரைண்டர் மட்டும் நம்ம வீட்டுல ஓடும், மாவு ராசாத்தி அம்மா அப்படி ஆண்டா அவ்வளவு கொட்டும். களிமொழி மிக்சி மட்டும் நம்ம வீட்டுல ஓடும். ஆனா அந்த அம்மா எங்கேயோ சட்னியை வலிச்சு நக்கிட்டு உட்காந்துருக்கும். வீட்டுல இருக்கவங்க ஃபேனை தெரிய வச்சுக்கிட்டு இருப்பாங்க, காத்து நமக்கு வராது, கனெக்ஷனை மாத்தி கொடுத்துருவாங்க. இப்படி எதை செய்தாலும் வியாபார நோக்கத்தோடு மக்கள் வாழணும், மக்கள் நல்லா இருக்கணும். தமிழ் மட்டும் மக்களாச்சே, அவங்க ஓட்டு வரிப்பரியத்தானே நம்ம வாங்குறோம், அவங்க போட்ட வரியில தானே நம்ம வாழ்றோம். ஒவ்வொருத்தரும் 10 10 கார் வச்சிருக்கானே, பொண்டாட்டிக்கு 10 காரு, பிள்ளைக்கு 10 காரு, அண்ணனுக்கு 10 காரு, தம்பிக்கு 10 காரு. நம்ம கார்ல போறதுக்கு நின்று மிதிச்சு கண்டக்டர் கீழே தள்ளி விட்டு போயிடான் நம்மள. ஆனா அவ்வளவு பேர் சொந்த கார் வச்சிருக்கான். எனவே தாய்மார்களை உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், நல்லா யோசிச்சு செய்யுங்க. நல்லா யோசிச்சு ரெட்டையில ஓட்டு போட்டு நம்ம தாசவர்களை மிகப்பெரிய வெற்றியடை செஞ்சிடறாத்தா நமக்கு நல்லது. இல்லைன்னா இந்த tamilnadu வளராம போனதுக்கு காரணம் நம்ம ஆயிடுறோம், நம்ம பிள்ளைகளுக்கு அறிவு வளராம போன காரணம் நம்ம ஆயிடுறோம், இந்த இந்தியா கெட்டு போனதுக்கு அந்த பாவத்தை நம்ம செய்த பாவிகள் ஆயிடுறோம். எனவே இந்தியா வளரவும் tamilnadu வளர்ச்சி பாதையை நோக்கி போகவும், தமிழ்நாட்டில் வேலை இல்ல திண்டா ஒழியவும், சாலைகள் இன்னும் அமைக்கப்படவும், பழையபடி அழகான தமிழ்நாடாக மாறுவதற்கு நீங்கள் இரட்டை இலை சின்னத்திலே ஓட்டு போடணும். அது உங்களுக்கே தெரியும். நாங்க கருப்பசாமி கும்பிடுறோம், அவரை கும்பிட்டுட்டு நம்ம போக வேண்டியதா, வேற வழி இல்லை. எப்ப கேட்டாலும் செய்வோம், செஞ்சுக்கிட்டே இருப்போம். வரும் ஆனா வராது, தரும் ஆனா தர மாட்டோம். எப்படின்னு தருவிய? வரும்போது தருவோம். எப்ப வரும்? தரும்போது வரும். இப்படி சொன்னா எப்படிங்க?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.